கூல் சுரேஷ். அதாவது ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் ஒருத்தர் ஸ்பெஷலாக வருவாங்க. உண்மையிலே விமர்சனம் சொல்றதுல தேட்டரிலே போய் நின்று விமர்சனம் சொல்லி அதுல ஒரு முக்கியமான ஒரு ஃபேமஸா இவ்வளவு அற்புதமா இவர் என்னென்னலாம் பஞ்ச் சொன்னாரோ அதெல்லாம் ஆடியன்ஸ் வந்து அவரை பார்த்து சொல்லிட்டு போறப்பயே வந்து சூப்பர், நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். உங்க சத்தம் எவ்வளவு வரைக்கும் கேட்டிருக்கு பாருங்க. குட், கண்டினியூ பண்ணுங்க. ஆம், வாழ்த்துக்கள் சுரேஷ். எனக்கு வந்து இந்த படத்துக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தது வந்து Abu, the chosen one private limited. ரொம்ப அற்புதமான ஆஹ், நண்பன். என்னுடைய படம் வந்து சண்டைக்கோழி டூவில் வந்து நடிக்க வச்சிருந்தேன். இன்னும் சரியான படங்கள்ல அவர் நடிக்க வைக்கணும்னு நான் விரும்புகிறேன். கண்டிப்பாக நடிக்க வைப்பேன். அவர் தான் காரணம் நான் இங்கே வர்றதுக்கு. ஒரு புது டீமு இவங்க எப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி வந்தேன். ஃபஸ்ட்டு படம், ஆனால் வந்து எல்லார்ட்டையுமே கரெக்டாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி, ஆனால் படம் தொடங்கும் போது ஏதோ ஆக்ஷன் படம் மாதிரி ஒரு பயந்த பையன் அவன் கல் கொடுத்துட்டா கல் வந்துட்டா என்ன செய்வான் அப்படிங்கிற மாதிரி மின்னல் முரளி மாதிரி ஒரு படம் ஆகுமோன்னு நினச்சா அது ஏதோ ஒரு லவ் மூடாக மாறுனுச்சு. எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. பிகினிங்கில் சண்டை போட்டு பிரிஞ்சதுக்கெல்லாம் ரீசன் டப்புன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் போக போக கனெக்ட் ஆச்சு. ஒரு இடம் பர்டிகுலராக அந்த கல் கையில் இருக்கும்போது ஒருத்தங்க மாறும்போது அந்த அந்த அட்ராக்ஷன் வந்து அந்த சீன் ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேட்டரில் மாச ஆடியன்ஸோட பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் கூட ஒர்க் அவுட் ஆகும். நல்ல ஒரு கண்டென்ட் தான். இதை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கூட பெரிய படமா முழுநீள படமா கூட பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தா. அந்த டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் படம் தானே. அந்த ஆர்டிஸ்ட் அந்த பையனும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த கேர்ள் நல்லா பண்ணியிருந்தா. பர்டிகுலராக மியூசிக் டைரக்டர் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக ஒரு அழகாக எடுத்துட்டு போயிருந்தாங்க. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அது அந்த கல்லளவு தான், சின்ன சைஸ் தான். அது ரொம்ப பெருசாக பார்க்கணும் அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்தில் முயற்சி பண்ணால் இந்த டீமுகிட்ட இருந்து ஒரு முக்கியமான படம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. வாழ்த்துக்கள், நன்றி.
Hey Arjun, hey Arjun, hey Arjun, ரொம்ப நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை. Arjun தான் பேர் மாறுமே தவிர மற்றபடி தங்கச்சி உங்க பேர் நம்ம ஹே ராஜராஜேஸ்வரி. ஏமா சின்னதாக வைக்காம ராஜராஜேஸ்வரி அப்படின்னு அழகா ஹீரோயின் பேர் மாதிரி ஒரு பூஜா. பூஜா வந்திருக்கீங்களாம்மா? Pooja, very good very good. அவங்க பக்கத்துல யார் பூஜா? இல்லை தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, சும்மா சார். இல்லை பூஜா பூஜா அந்த ரைமிங்காக சொன்னேன். ஏன்னா எப்பயும் ஆமா ஓகே ராஜா. இப்போ யார் பக்கத்தில் ராஜா? ஆ ஓகே. இல்லை இல்லை நான் டிஆர் சாரோட வளர்ப்பு, அதனால அந்த கோர்வையாக வந்தது. படம் நம்ம காதலில் விழுந்தேன், அந்த படத்துல நகுல் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருக்காரு ஹீரோ கௌதம் அவர்கள்.
வாழ்த்துக்கள். ஆள் அப்படி இருந்தாலும் அந்த காதலில் விழுந்தேன் படத்துல நக்குல் வந்து எப்படி உருகி உருகி காதலிப்பாரோ, தோழியா என் காதலியா அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகிட்டீங்கப்பா, ரொம்ப உருகிட்டீங்க. ஆனா அப்படி இருந்தும் ஆள் நல்லா வாட்ட சட்டமா இருக்கீங்க. ஹீரோயின் பூஜா தான் அநேகமா உங்களுக்கு வந்து உடம்புல நீர் சத்து கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுங்களா? படம் ஃபுல்லா அழுதுட்டு இருந்தீங்க. அதனால நீங்க டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய அழுதுட்டே இருந்தீங்க பார்த்தீங்க. அழுவது கூட ஒரு ஒரு அழகு தானே இல்லையா? நல்லா அழகா அழுதீங்க, வாழ்த்துக்கள். இப்போ பொதுவாகவே நான் வந்து ஒரு ஒரு தடவை ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு அது வந்து வைரல் ஆகி போச்சு. ஏன்னா பொண்ணுக்கு வந்து மாலை போடக்கூடாதான், அது நான் ஏதோ தெரியாம போட்டுட்டேன். அதனால என்னை மன்னிச்சிடுங்க. தங்கச்சி ஒரு நிமிஷம் மேலே வாமா, வயசான வாமா. ஹே Arjun அந்த படத்தோட கதாநாயகி பூஜா அவர்களை மேடை கலைக்கிறோம். ஆக்சுவலா பொண்ணுக்கு மாலை போட்டாதான் அது தப்பு எதுவும் அப்படின்னு நான் சொன்னாங்க. நான் தெரியாம பண்ணேன். அதனால சால்வை போடுறேன் இப்போ கொடுப்பேன்.
நாளைக்கு பாலிமர் நியூஸ் தான்.
ஓகே, நம்ம சிறப்பு விருந்தினர் சிறப்பிக்கிறதுக்காக ஹீரோயின் வந்து சிறப்பிச்சுட்டாங்க.
மாலை போட்டிருக்காங்க. இன்னும் பிங்க்ல இல்ல, பட் இருந்தாலும் நல்லா இருக்குண்ணா.
இருங்கப்பா, என்ன பேச விட்டு நீங்களே பேசிட்டீங்க. வாங்க தங்கச்சி வாங்கம்மா, சும்மா தர எடுத்துக்கோங்க. தங்கச்சி தான் சரியா?
போன் பேல ஐநூறு ரூபாய் பாலிமர் செய்திகள்.
நல்லா நடிச்சிருந்தீங்கம்மா. பூஜா தானே பேரு? நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறையா நிறையா படங்கள் பண்ணணும். நல்லா சூப்பராக நல்லா பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு டைலாக்ஸ் கம்மி தான், ஆனால் எக்ஸ்பிரஷன் நிறையா அழுது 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 நடிச்சிட்டு இருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. நில்லுங்க நில்லுங்க, போகலாம், இருங்க, என்ன அவசரம். ஹீரோ கௌதம் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா நல்லா நடிச்சிருந்தீங்க, சூப்பராக நடிச்சிருந்தீங்க. அதான் நான் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது காதலில் விழுந்த நக்குல் மாதிரியே தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தோட இயக்குனர் முகமதுன்னு நினைக்கிறேன், வந்திருக்காரா?
ஜார்ஜஸ்.
முகமது ஜார்ஜஸா வந்திருக்காரா? சூப்பர். நானும் உங்களை வந்து அந்த இல்லைப்பா, மியூசிக் டைரக்டர் தமன் அவர் மாதிரியே தான் இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர், நல்லா டைரக்ஷன் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். அந்த ஆக்சுவலாக நான் இது ஏற்கனவே அந்த படம் பார்த்துருந்தேனாக்கா அந்த கல் எடுத்துன்னு வந்திருப்பேன், வைரக்கல். அது நான் படம் பார்க்காதனால தெரியல. கண்டிப்பாக வைரக்கல் எடுத்துட்டு சிங்கப்பூருக்கு வருகின்ற மே பதினொன்றாம் தேதி நான் அங்கே சிங்கப்பூரில் உள்ள தேட்டரில் வந்து படம் பார்த்துட்டு அந்த கல்லோட வருவேன். சரிங்களா? ஆமாம். என்னது? ஓகே ஓகே, பரவாயில்ல.
அதான் ஒட்ட வச்சுக்குவாரு.
Super super super.
patch Patch போட்டு வராரு.
நான் நல்லா இருந்துச்சு. ஒரு அது ஒரு கான்செப்டாக வச்சு நல்லா இருந்துச்சு, பண்ணியிருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள்.